அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கி நம்ம ஐந்தாவது சிலுவை போரும் அது தொடர்பான படிப்பினைகளும் பார்க்க இருக்கிறோம். இதுவரை 4 சிலுவை போர்கள் தொடர்பாக செய்திகளை நம்ம பார்த்துருந்தோம். இப்போ ஐந்தாவது சிலுவை போர் பற்றி பார்க்க போகிறோம். இது கிபி 1218லேருந்து 1221 வாக்கில் நடந்த சிலுவை போர். அதாவது ஹிஜ்ரி 612, அதாவது கிபி 1215 மூன்றாம் போப்பரசராக இருந்த மூன்றாம் இன்சென்ட் ரோமில் கிறிஸ்துவ திருச்சபையை கூட்டி மற்றொரு சிலுவை போர் ஆரம்பிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை குறித்து வலியுறுத்தினார். அவரது கோரிக்கைகளை செவி கொடுத்த மக்கள் புதிய சிலுவை சேனை ஒன்றை திரட்டுவதில் ஈடுபட்டாங்க. ஸோ இந்த படையில் பெண்கள், குழந்தைகள், விவசாயிகள், அங்கவீனர்கள் கூட இவங்க எல்லாமே சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. 50,000 சிறுவர்கள் இதில் கலந்து கொண்டதாக செய்திகள் நமக்கு கிடைக்குது. இது சிறுவர் படை எனவும் அழைக்கப்பட்டுச்சு. ஸோ இவங்களுக்கு 12 வயது சிறுவன் ஸ்டீஃபன் தலைமை தாங்கினான். ஹங்கேரி அரசன் இரண்டாம் ஆண்ட்ரூ, ஆஸ்திரேலியாவுடைய அரசர் மகன் ஆறாம் லியோபோல்ட், மேலும் பவேரியா அரசன் மகன் லூயிஸ் முதலானோர் எல்லாருமே தலைமையிலான படைகளும் இப்பெரும் சேனையில் இணைந்திருந்தது. ஜெர்மானியர்கள் பெருமளவில் உள்ளடக்கி இருந்த இந்த சேனையில் 2,50,000 பேர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ சிசிலியில் ஒன்று கூடிய இவங்க ஹிஜ்ரி 614, அதாவது கிபி 1217 கிழக்கை நோக்கி தமது பயணத்தை ஆரம்பித்தாங்க. சிரியாவில் தரையிறங்கி இருந்த இவர்கள் கரையோர பிரதேசங்களை எல்லாம் சூறையாடி, வழக்கம் போல் சூறையாடுறது, சூறையாடி சீரழித்த பின்னர் எகிப்தை நோக்கி தமது கவனத்தை திருப்பினாங்க. நைல் நதியின் கிழக்கு வாசலை அடைந்த இவர்கள் தமியர்ரா, அதாவது தம்யூத் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், ஆங்கிலத்தில் தமியர்ரா நகரை முற்றுகையிட்டாங்க. ஸோ இதை கேள்விப்பட்ட மாலிகுல் ஆதில் வட சிரியாவிலிருந்து எகிப்துக்கு விரைந்தார். ஆனால் நோயுற்று தளர்ந்திருந்த அவர் படையை நடத்தி செல்லும் வழியிலேயே டமாஸ்கஸ்க்கு அருகில் ஆலிகீன் என்ற இடத்துல ஹிஜ்ரி 615, அதாவது கிபி 1218 மரணமானார். அப்போது அவருடைய வயசு 75ஆக இருந்துச்சு. சிலுவை வீரர்களை பலமுறை தோற்கடித்த வீரர் சலாவுதீனுடைய வீர மகன் அல் ஆதில் மரணமானதும் அவருடைய புதல்வர்கள் ஐயூபிய ராஜ்யத்தை தமக்குள் கூறு போட்டுக்கொள்வது, பங்கு போட்டுக்கொள்வதில் அதில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனாலேயே அந்த அரசாட்சி வீக்காச்சு. 18 மாத கால முற்றுகைக்கு பின்னர் சிலுவை வீரர்கள் ஹிஜ்ரி 616, அதாவது கிபி 1219 தம்யூத், அதாவது தமேயர்ராவை கைப்பற்றினாங்க. நகருக்குள் நுழைந்த அவங்க தமது வழக்கமான கொடுமைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சுமார் 70,000 மக்களை கொண்டிருந்த அந்த நகரில் 3000 பேர் தான் உயிரோடு தப்புனாங்கன்னா பார்த்துக்கோங்க. எஞ்சியவர்களில் அதிகமானோர் நோயினால் இறந்துட்டாங்க. இன்னும் சிலர் நோயினால் பாதிக்கப்பட்டு அசைய முடியாதவர்களாக இருந்தார்கள். உயிர் தப்பியோரில் இருந்த குழந்தைகள் கிறிஸ்தவத்துக்கு மதமாற்றப்பட்டாங்க கட்டாயமாக. ஸோ மாலிகுல் ஆதிலின் மகனார் மாலிகுல் காமிலின் சமாதான ஒப்பந்தம், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் முக்கியமான ஒரு சினாரியோ இந்த ஐந்தாவது சிலுவை போரில். எகிப்தை கைப்பற்றாமல் ஜெருசலேத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முகதஸை கைப்பற்ற முடியாது என்பதை நன்கு தெரிந்து வச்சிருந்தாங்க சிலுவை வீரர்கள். ஸோ எகிப்தின் பக்கம் தங்களுடைய கவனத்தை திருப்பினாங்க. சலாஹுதீனின் பேரனும் மாலிகுல் ஆதிலின் மகனுமான அல் மாலிகுல் காமில் பெரும் படையாக வந்த சிலுவை வீரர்களை எதிர்க்க சக்தியற்றவராக இருந்ததுனால அவங்களோட சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டார். அதற்கு வந்து ஒரு தூது அனுப்பினார். ஆனால் பேராசை கொண்ட சிலுவை வீரர்களோ அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இக்கட்டத்தில் நைல் நதி பெருக்கெடுக்கவே முஸ்லிம்கள் அணைகளை எல்லாம் திறந்துவிட்டு எகிப்து வெள்ளத்தில் மூழ்க செய்தனர். அதாவது எகிப்தை வந்து வெள்ளத்தில் மூழ்க செஞ்சாங்க. இதனால் சிலுவை வீரர்கள் தமது இராணுவ தளத்தோடு தொடர்பு இருந்தாங்க. அப்போது உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு. இந்த கட்டத்தில் முஸ்லீம்கள் அவங்கள தாக்குனாங்க. இக்கட்டான நிலைக்குள்ளான சிலுவை வீரர்கள் முஸ்லீம்களோடு சமாதானம் செய்து கொள்ள இணங்கினாங்க. பின்னர் 8 ஆண்டுகளான போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொண்ட அவர்கள் ஹிஜ்ரி 619, அதாவது கிபி 1221 எகிப்தை விட்டும் தாயகத்திற்கு கப்பல் ஏறி போயிட்டாங்க. இந்த ஒப்பந்தத்தைப்படி ஏற்கனவே கைப்பற்றிய தமேரியா நகரையும் முஸ்லீம்கள்கிட்ட ஒப்படைச்சாங்க. இதைத் தொடர்ந்து மாலிகுல் ஆதிலின் மகனார்களுக்கிடையே அதிகார போட்டி ஏற்பட்டுச்சு. இவங்களது உள்நாட்டு பூசல், சொந்த காரணம் என்பவற்றுக்காக சிலுவை யுத்தத்துக்கு தயாராகி கொண்டிருந்த ஜெர்மனியோட பேரரசன் இரண்டாம் ஃப்ரெட்ரிக் உடன் ஆதிலின் புதல்வர் காமில் பேரம் பேச ஆரம்பித்தார். என்றாலும் இவனது உதவி வரும் முன்னரே காமிலுக்கு சாதகமான நிலைமை உருவாகவே ஜெருசலம் வந்து இவரது கைக்கு மாறி இருந்தது. இதுதான் முக்கியமான அம்சங்கள் ஐந்தாவது சிலுவை போரில்.